என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் வெற்றி களிப்பில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கான சந்தோஷம் நமக்கான வெற்றியில் அடங்கி இருக்கின்றது. அப்படி உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ மதிக்காமல் சென்று விடாதே. இன்று உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எதிர்காலத்தை என்னவென்று உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, தெய்வங்களுக்கும் கூட காலம் வந்தால்தான் பூஜை செய்கிறாய் அல்லவா? அவரவர்களுக்கு உகந்த நேரம், அவரவர்களுக்கு உகந்த திதி என்று இது போன்ற நாட்களில்தானே தெய்வங்களுக்கும் நீ பூஜைகளை செய்கின்றாய். அதுபோலத்தான் உனக்கும் காலம் வரும் வரை சற்று நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்கான நேரம் வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நீயே தடுத்தாலும் நிற்காது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இடம் தெரியாது, ஆனால் போக வேண்டும். இந்த நிமிடம் இந்த இடத்திலிருந்து நீ செல்லத்தான் வேண்டும். அப்படியே நீ நகராமல் இருந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு வெற்றி என்பதோ அல்லது வாழ்க்கையின் அடுத்த இலக்கு என்னவென்பதனோ தெரியாமலேயே போய்விடும் அல்லவா? எப்பொழுதும் ஓரிடத்தில் சோர்ந்து விடாமல் அடுத்த இடத்தை நோக்கி, அடுத்த முன்னேற்றத்தை நோக்கி என் பிள்ளை நீ முன்னே சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை எதிரிகள் எதிரில் வந்தாலும் இறுதியில் எதிர்த்து வெல்வது உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே என்பதனை நீ மறந்து விடாதே. எதிரியானாலும் துரோகியானாலும் நிச்சயமாக உன்னால் வென்றுவிட முடியும். அந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையை, வழிகள் மறந்து சிரிக்க தொடங்கி இருக்கின்றாய் இந்த வாழ்க்கையை நினைத்து. இது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது வெற்றி. தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் மறந்தோ கடந்தோ அடுத்தது என்னவென்று ஒருவருக்கு யோசிக்க முடிகிறது என்றால் நிச்சயமாக அவர் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு சாதனையை பின்னாளில் புரிய போகிறார் என்றுதான் அர்த்தம் அல்லவா?
மருந்தினால் சரியாகாத சில காயங்கள் மறந்தால் சரியாகிவிடும். எதுவாக இருந்தாலுமே மறந்துவிட்டாலும் அது கொடுத்த வேதனைகளை ஒருபோதும் நம்மால் மறக்க முடியாது. அதுபோன்ற வேதனைகளை நம்மால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் கவனமாக தெரிந்து கொண்டால் உனக்கு வரவேண்டிய எல்லாமும், இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய எல்லாமும் இனி எப்பொழுதுமே உனக்கு நீ விரும்பியபடி சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை கவனமாக கவனித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாதே. உனக்கு வேண்டும் என்று நான் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்ற நேரத்தில் அதை நீ கண்டும் காணாமலும் சென்றுவிடக் கூடாதல்லவா? நிச்சயமாக இனி உனக்கான நேரங்கள், உனக்கான தருணங்கள் என்று இந்த வாழ்க்கையில் என்னதான் இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு வேண்டியதை நான் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனநிலைக்கு தகுந்தாற் போல நாம் எந்த இடத்திலும் பேசிவிட்டு சென்று விடக்கூடாது. நாம் பேசிய வார்த்தைகள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய விஷயமாக உன் பின்னால் வந்து நிற்கும். என்றோ பேசியதை நீ வேண்டுமானால் மறந்து விடலாம். ஆனால் நிச்சயமாக பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிக பெரிய அளவிலான கஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரையிலும் இதையெல்லாமும் தொடர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து நீ நிலைதடுமாறி நிற்காமல் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி தரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இதுவரையிலும் நாம் பட்ட கஷ்டங்களும் நாம் பட்ட வேதனைகளும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. இன்று முதல் உன் மனதிற்குள் சில எண்ணங்கள் தெளிவில் இருக்கட்டும். நாம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் உண்டு என்றால் அது இந்த நாளிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்ய தொடங்கிவிடு.
தடுமாறி நின்றிருந்தாலும் வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுக்கும் அல்லவா? அந்த நம்பிக்கையை கைக்கொண்டு நீ வெற்றியின் படியில் வரும்பொழுது அங்கு வருகின்ற தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மற்றவர்கள் நம்மிடத்தில் என்ன பேசினாலும் சரி, மற்றவர்கள் நம்மிடத்தில் எந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டாலும் சரி, அதனால் ஒரு சிறு துளி அளவேனும் நமக்கு வேதனைகள் ஏற்படுகிறது என்றால், சிறு துளி அளவாவது நமக்கு மிகுந்த கஷ்டங்கள் ஏற்படும் என்றால், நிச்சயமாக இந்த கஷ்டங்கள் உன்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? அதுபோலத்தான் மற்றவர்களுக்கும் ஒருபோதும் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் எண்ணி நீ கலங்கி விடாதே. நீ இந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பாயோ, அதுபோலத்தான் நாளை உனக்கும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் என்றால், நாளை ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு வரும் என்றால், அதை உன்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? முதலில் என் குழந்தை, நீ நமக்கு மற்றவர்கள் செய்தால் அதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதுபோலத்தான் எல்லோருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். பேசுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மிகுந்த தெளிவோடு இருக்க வேண்டும். என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை உணர்ந்து இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நமக்கான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை எப்படி நமதாக்கி கொடுக்கின்றதோ அதுபோல உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டிய உண்மைகளை உறுதியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயக்கம் காட்டாதே. என் பிள்ளையே, எதையுமே முடியாது நடக்காது என்று நாம் நினைப்பதை விட முடிந்ததை செய்து நடந்ததை ஏற்றுக்கொண்டு இனி நடக்கப் போவதில் தெளிவில் கொண்டு நீ எப்பொழுதும் முன்னேறி கொண்டே இரு. வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலான வெற்றியை உனக்கு தர தயாராகிவிட்டது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ நினைத்த இலக்கை அடையப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது.
எப்பொழுதுமே நாம் இழக்கின்ற எதையும் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நாம் எப்பொழுதும் நினைத்து கலங்கி விடாமல், என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ மனமுடைந்து விடாமல், உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டிய வெற்றியும் உன்னாலேயே பெற்றுக்கொள்ள முடியும். யாரும் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது போல செய்துவிட்டு அந்த உதவியின் பலனாக அவர்களிடமிருந்து பெரிதான எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவில்லை என்றால் தான் செய்த உதவியை வேண்டும் என்றே மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருப்பார்கள். வேண்டும் என்றே மேலும் மேலும் பல கஷ்டங்களை என்னவென்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உணர்கின்ற நேரம் வரும்பொழுது இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையை நடத்தி கொடுப்பதை நிச்சயமாக என் குழந்தையினால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நடந்து முடிந்தது இனி என்னவாகுமோ என்ற எண்ணங்களுக்கெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான முக்கியத்துவத்தை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதில் அல்ல வாழ்க்கை. இனி என்னவானாலும் இனி எதுவானாலும் நீ நினைத்தது போல மாறும் என்பதில்தான் இருக்கிறது வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கைக்கு முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இந்த தாயானவள் நிச்சயமாக உன் வெற்றியையும் உனக்கு பரிசாக கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எதையோ கடந்து செல்கின்ற இந்த வாழ்க்கை என்று நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் நன்மைக்கு. இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கே உனக்கென வெளிப்படுத்துவதற்கே. இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் குழந்தை எதற்கும் நீ கலங்காமல் நின்று விட்டாலே அது போதும். அத்தனையிலும் சேர்த்து வைத்த சந்தோஷம் உனக்கு என்றும் என்றென்றும் உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய்.
மனமுடைந்து என் பிள்ளை நீ கண்ணீர் வடிக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு அந்த கண்ணீர் துளிகளுக்கான பதில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீயே கொடுத்து விட வேண்டும். நாம் அழலாமா? இது நியாயமா? யாருக்காக அழுகிறோம்? உண்மையில் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா? நம் கண்ணீர் துளிகளை வீணடித்து நம் உடலை நாம் கெடுத்து கொள்வது எந்த வகையில் நியாயமாக இருக்க முடியும் என்பதில் என் பிள்ளை நீ கவனத்தோடு இருந்துவிட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை உனக்கு இந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறி எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. வாழ்க்கை தடுமாற்றத்தை கொடுக்கும் பொழுது அதற்காக நீ கலங்க வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பினால் உனக்கு வேண்டிய பல நன்மைகள் நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இந்த தாயானவள் என்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை உன் கைகளில் மீட்டு கொடுக்க வந்துவிட்டது. இனி எந்த நொடியிலும் நீ வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். இனி எந்த நொடியிலும் உனக்கான உண்மைகளை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ உறுதிப்படுத்தி விட வேண்டும். மனதளவில் உனக்கு காயங்கள் அதிகமாகும் பொழுது நீ எதையுமே தாண்டி அந்த இடத்தில் நிற்க பழகிக்கொள்ள ஒரு முறை துணிந்து விட்டால் மீண்டும் மீண்டும் வருகின்ற பிரச்சனைகளை உன்னால் எதிர்கொண்டு விட முடியும். உன் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை அதிகரித்துவிடும். நம்மால் முடியாதது என்று மற்றவர்கள் சொன்னார்களே ஆனால் அதை முடித்து காட்டக்கூடிய மன வலிமை உனக்குள் நிச்சயமாக வரும். அதனை என் பிள்ளை நீ சரியாகவும் தரமாகவும் இந்த வாழ்க்கையில் நீ முடிப்பாய் என்பதை உனக்கே புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவமும் வந்துவிடும். இன்று எதை செய்ய நினைத்தாலும் என் பிள்ளை சரியாகவும் நீ நல்லபடியாகவும் செய்ய தொடங்கு. உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நீ விரும்புகின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு எப்பொழுதும் சரியாக இருக்கும்படி உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். எதற்கும் கலங்காமல் நின்று கொண்டிரு. எந்த விஷயத்தையும் நினைத்து வருந்தாமல் இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி தர வேண்டிய கால நேரம் இனி எப்பொழுதும் உன் வசமாக வேண்டிய நேரம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.